நபிகளா சொன்ன வார்த்தையை பாருங்க. அறிவை தேடி ஒரு பாதையை தேர்வு செய்யணும். இன்றைக்கு படைத்தவன் அல்லாஹ் அறிவை தேடுவதற்கு எத்தனையோ பாதைகளை வைத்திருக்கிறான். இன்றைக்கு வாட்ஸ்அப் வைத்திருக்கின்ற சகோதரர்களை அழைத்து கேட்கின்றேன், நேரத்தை வீணடிப்பதற்காக, காலத்தை குழி தோண்டி புதைப்பதற்காக எத்தனை குரூப்புகளை வைத்திருக்கின்றோம். அல்லாஹுவை பயந்த, மார்க்க அறிவுள்ள, குர்ஆன் சுன்னாவிலே தெளிவுள்ள உலமாக்களை வைத்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி அல்லாஹ்வோட மார்க்கத்தை படிக்கிறதுக்கு ஒரு வழியை உருவாக்கி கொள்ள இயலாதா? பேஸ்புக் வைத்திருக்கின்ற சகோதரர்கள் அனாச்சாரங்களையும் பாவங்களையும் ஹராத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல நண்பர்களை உருவாக்கி கொண்டு, நல்ல அறிஞர்களுடைய சூழலிலே எங்களுடைய பேஸ்புக்கை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் நல்ல விஷயத்தை படிக்க ரெடியாவினா சுவர்க்கம் போகலுமா இல்லாதா? அன்பாண்டவர்களே, கூகுள் மறுமையில் எங்களுக்கு எதிரான சாட்சியாக வந்துவிடக் கூடாது. மறுமையில் எங்களுக்கு எதிரான சாட்சியாக வந்துவிடக் கூடாது. கூகுளில் நீங்கள் அடித்து தேடுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் படைத்தவன் அல்லாஹ் எங்களுடைய ஏட்டிலே எழுதுகின்ற வார்த்தை என்பதை மறந்து விடாதீர்கள். நம்ம மறந்தாலும் படைத்தவன் அல்லாஹ்வுடைய ஏடு பொய் சொல்லாது. படைத்தவன் அல்லாஹ்வுடைய ஏடு பொய் சொல்லாது. எந்த விரல் நுனியினால் பட்டினை அமிழ்த்தினோமோ அந்த விரல் நுனி பொய் சொல்லாது. அன்பாண்டவர்களே, இஸ்லாம் என்று அடித்து பாருங்கள், ஈமான் என்று அடித்து பாருங்கள். அல்லாஹ் அக்பர். கம்ப்யூட்டரிலே அமர்ந்து கொண்டு, இன்டர்நெட்டுக்கு முன்னால் அமர்ந்து கொண்டு இஸ்லாத்தை படிக்கலாம். படித்தோமா? ஏதாவது ஒரு வழியை தேர்வு செய்யுங்க சகோதரர்களே. இன்றைக்கு குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற எல்லா பள்ளிகளிலும் கிழமைக்கு ஒரு நாளாவது ஒரு கிளாஸ் நடக்குது. ஃபிக்ஹ் கிளாஸா, அகீதா கிளாஸா, ஹதீஸ் வகுப்பா? அன்பார்ந்தவர்களே, இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சியை கேட்கின்ற என்னுடைய ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளையும் அழைக்கின்றேன். சுவனத்தின் அழைப்புக்கு நானும் நீங்களும் பதில் சொல்ல வேண்டுமா? சுவனப்பாதையை கண்டுகொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் பேசப்படுகின்ற இடங்களில் கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிப்பதற்கென்று ஒரு வழியை தேர்வு செய்து சுவன அழைப்புக்கு பதில் சொல்லுங்கள் என்று உங்களை நோக்கி நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவு.